தெரியலையா?
என்ன மச்சான் நீங்களும் அந்த வேலைக்கு ரெடியா இருக்கீங்க? ஏப்பா ஏய், வயசு வாரி எம்பிட்டு இருக்கு, ரெண்டு கையில தூக்கி வச்சிருக்காரு.
ரெண்டு கையில வச்சிருக்காரா? பேச்சு மாதிரி இருப்பா.
பேத்தி மரம் மச்சான் சொல்ல வேண்டியா அப்படி?
இந்த வயசுக்கு அப்புறமா ரெண்டு வச்சு பாரு.
சங்கை
சஞ்சய் என்ன
என்ன மூக்காயி
முடிச்சு விட்டீங்க.
மூக்காயி
அமைதியா இருக்கிறாங்க.
மச்சான் சங்கை ஐ வீடியோ
சஞ்சய்
சரியா?
ஐ வீடியோ ஐ சங்கை டெல் மீ
சஞ்சய் சஞ்சய்
சஞ்சய் சஞ்சய் நீ என்ன விட்டா சங்க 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 கொண்டு இருக்க
சஞ்சய் தஞ்சை தஞ்சை அம்மா பாலாமி
வாங்க வாங்க வாங்க.
ஆரம்பியா?
ஏ இதுல என்ன இருக்கு? வாங்க நாங்க பொண்ணு
ஒரு ஆளை மட்டும் போ, நீ போ, நீ ஒரு தள்ளுனா
நல்லா போட்டோ
ரைட்டு வா, ஒரு வீடியோ நம்ம ரெண்டு பேரும்.
வாங்க போய்
பயப்பட
வாங்க.
பயப்பட வா. ஐயா ஐயா செல்ல கூப்பிடுங்க.
எல்லாரும்
எல்லாரும் ஒண்ணுக்கு போயிட்டு
வீடியோ இல்ல, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இதுல இல்ல தனியா
வாங்க. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, பயப்படாதங்க. மைக்கு போங்க. கொன்னுத குஞ்சு கருத்து இது ஓ டெல்லிக்கு வராது. என்ன படிச்சிருக்கீங்க மாமான? என்ன எடப்பாடி பழனிசாமி மாதிரி
ரெட்டா தான்.
அப்படியா? அவங்க அப்பா அந்த கட்சி, உங்க அப்பா இந்த
எனக்கு அவங்க
what is your name?
Sanjay.
தஞ்சையா? தஞ்சையா?
Sanjay.
What is your father name?
Ravichandran.
அவங்க அங்க இருந்து பாத்துட்டு இருக்காங்க.
ஏய், நீ அப்ப பள்ளிக்கூடம் போல மொட்டை மொட்டையா சொல்றீங்க. What is your father name? Mother name?
Vasuki. Vasu.
நல்லா சொல்லு, 3 வருஷம் சொல்லு.
Vasuki.
ஏய், எழுத்து கூட்டி சொல்லிக்கிட்டு இருக்க. Tell me. Vasu Vasu அப்படி சொல்லு. வாசினி வாசினி வாசினி.
Vasuki.
Right மாமா, நீங்க அந்த மாதிரி மேட்டருக்குலாம் போக வேண்டாம், நம்ம கூட டீலிங் போட்டுவோம். என்ன படிச்சிருக்கீங்க?
Visual communication.
ஏய், எனக்கே புரியாதா? கொண்டு எனக்கே புரியாது என் மருமையன் கேட்டது. சரி மருமகனே, ஒரு சின்ன கேள்வி கேட்க சொல்லுங்க. 49 பொந்து, பொந்துக்கு ஒரு ஆமை, ஒரு ஆமைக்கு 49 குஞ்சு, 49 முட்டை, 49 பொந்து, 49 முட்டை, 49 குஞ்சு. என்ன சொல்லுங்க? மொத்தமா சொல்லுங்க மருமகனே.
ஐயோ மருமகனே பல்ல காட்டாதங்க, பேசுங்க. சொல்லுங்க மருமகனே சொல்லுங்க. இன்னும் எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. இன்னும் கும்மி அடிக்கணும், இன்னும் நல்லதங்கமா இருக்கு, இன்னும் பேயாட்டம் இருக்கு, கல்யாண கட்டம் இருக்கு. என் மருமகன் பரத்தை மாப்பிள்ளைய உட்கார வைக்கணும். இப்ப சொல்லுங்க சொல்லுங்க. ம் ஆ சொல்லுங்க மருமகனே. குமாரு அடி நடகணத்துக்கு நடக்கும் போதே நடக்கிறப்ப நடக்கிறா, நடகணத்துக்கு நடக்கும் போதே நடக்கிறப்ப நடக்கிறா.
நடக்கிறப்ப நடக்கிறேன்.
ஏழு வாகம் கிணத்துக்குள்ள அருவாகம் கயிறு ஓட்டு,
7 பாகம் கிணத்துக்குள்ள 6 பாகம் கயிறு போட்டு,
ஏழு வாகம் கிணத்துக்குள்ள அருவாகம் கயிறு ஓட்டு.
7 பாகம் கிணத்துக்குள்ள 6 பாகம் கயிறு போட்டு.
சொன்ன மாதிரியே வரா வந்து. அதுதான் தாய்க்குளம். ஒரு பொம்பளை மனசு ஒரு பொம்பளை தெரியும், ஒரு ஆம்பளை மனசு ஒரு ஆம்பளை தெரியும்.
ஆமா தெரியும்.
எங்க அக்கா சொல்லிச்சு போய் தண்ணியை ஊத்துன வர முடிச்சு கரெக்டா வந்துருச்சு. அடி ஏழு வாகம் கிணத்துக்குள்ள அருவாகம் கயிறு ஓட்டு,
6 பாகம் கிணத்துக்குள்ள 6 பாகம் கயிறு போட்டு,
அருவாகம் கிணத்துக்குள்ள ஏழு வாகம் கயிறு ஓட்டு,
6 பாகம் கிணத்துக்குள்ள 7 பாகம் கயிறு போட்டு,
அருவாகம் கிணத்துக்குள்ள ஏழு வாகம் கயிறு ஓட்டு.
6 பாகம் கிணத்துக்குள்ள 7 பாகம் கயிறு போட்டு.
சுத்தி வளைச்சு பாக்குற சின்ன போத்துல கேட்கிறா,
சுத்தி வளைச்சு பாக்குறேன் சுண்ணாம்புத்துல கேட்கிறேன்,
சுத்தி வளைச்சு பாக்குற சின்ன போத்துல கேட்கிறா,
சுத்தி வளைச்சு பாக்குறேன் சுண்ணாம்புத்துல கேட்கிறேன்,
சுத்தி வளைச்சு பாக்குற சின்ன போத்துல கேட்கிறா.
சுத்தி வளைச்சு பாக்குறேன் சுண்ணாம்புத்துல கேட்கிறேன்.
கேட்கிறப்ப கேட்கிறா பழைய புருஷனை கேட்கிறா.
கேட்கிறப்ப கேட்கிறேன் பழைய புருஷனை கேட்கிறேன்.
இந்த சினிமா டைரக்டர் பேர் என்ன வர்றா சொல்றா?
நம்ம மாதிரி கலைஞர் மேக்கப் மேன்.
நம்மள மாதிரி அண்ணன் ஒரு கலைஞர், நல்ல முக்கியமான ஆளு.
ஆமா கலைஞர்,
இப்ப கூட படம் எடுத்துக்கிறோம்.
ஆமா குறும்படம்.
இந்த இப்ப எடுத்தவங்க என்ன படம்டா என்ன அப்படி இருக்கு?
ஆமா கூடி சபையிலே அன்புரிய கணேசன் அவர்கள் 50 அமர்ந்து கொடுத்திருக்காங்க.
ஆ அண்ணே ம் ஆ ஆ
அது மூலமாக தாண்டி திருநாவுக்கரசு அவர்கள் என்பவர்களோடு 100 ரூபாய் லட்சம் பண்ணி கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆ ஆ
அண்ணார்கள் குடும்பத்தாரர்களும் ராமசாமி கிருபையால் பல்லாண்டு காலங்கள் வாழ்க வாழ்கின்ற உள்ளிட்டார் காதீஸ்வரன்.
ஆமாண்ணே. ரைட்டு. அப்படி போயிட்டு போயிட்டு இருப்போம். என்ன சொல்ற? போய்கிட்டு சட்டு சட்டு போய் அப்படி போய் ஐயா பவுடர் கூட பழனி நம்ம கொடுக்குறோமா?
அப்படியா?
நமக்கு மேக்கப் தேவைப்படுதுல.
போடுவார் போடுவார்.
எங்கிட்டு போயிட்டு வரணும் தெரியல ஆளு. அவர் பேர் என்ன சொன்ன?
திருநாவுக்கரசு.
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 இவராவது எடப்பாடி மாதிரி போயிட்டாரு.
சரி,
அவர் மோடி மாதிரி இருக்காரு.
அப்படியா? 1000 தான் செல்லாதா?
மோடி வசனது 2000 தாள 1000 தாள விடுறதுக்கு 1000 தாள விட்டு எப்படி போவாடி தாடியா முண்டா?
சரி, விலகி பொங்கல் வாழ்த்துக்கத்தான்.
நாலு நாளுக்கு நாலி மோரு நல்ல நச்சியா கடந்த மோரு
நல்ல
மாறு
நாலு நாளுக்கு நாலு மோரு நல்ல நத்தியா கடந்து மோரு.
நாலு நெல்லுக்கு நாலு மாறு நல்ல நத்திய கலந்த மாறு.
நாலு நாளுக்கு நாலு மோரு நல்ல நத்தியா கடந்து மோரு.
நாலு நெல்லுக்கு நாலு மாறு நல்ல நத்திய கலந்த மாறு.
உலக்கு நெல்லுக்கு உலக்கு மோரு உத்தமயத்தின கடந்த மோரு.
உலக்கு மோருக்கு உலக்கு மாறு உத்தம நத்திய கலந்த மாறு.
உலக்கு நெல்லுக்கு உலக்கு மோரு உத்தமயத்தின கடந்த மோரு.
உலக்கு நெல்லுக்கு உலக்கு மாறு உத்தம நத்திய கலந்த மாறு.
செல்லூரிலே குடி இருப்பது நாங்கயா, செல்லூரிலே குடி இருப்பது நாங்கயா, நாங்க சீம சமயம் இருப்பது நாங்கயா. செல்லூரிலே செல்லூரிலே குடி இருப்பது நாங்கயா, நாங்க செல்லூரிலே குடி இருப்பது நாங்கயா, சீம சமயம் இருப்பது நாங்கயா.
ஐயா செல்லூரிலே குடியிருப்பது நாங்கயா, ஐயா செல்லூரிலே குடியிருப்பது நாங்கயா, நாங்க சீமையெல்லாம் அறிவிப்பது நாங்கயா. ஐயா செல்லூரிலே குடியிருப்பது நாங்கயா, நாங்க சீமையெல்லாம் அறிவிப்பது நாங்கயா.
அதே விருதுநகர்ல குடி இருப்பது நாங்கயா, ஐயா நாங்கயா, விருதுநகர்ல குடி இருப்பது நாங்கயா, நாங்க சீம சமயம் இருப்பது நாங்கயா.
ஐயா விருதுநகர் மாறு
மோரு மோரு என்ன மோரு விற்க?
மாறு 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 மாறு
ஓய், இது என்னது?
கத்தாரம் மோர் வித்து என்ன மோர் அது?
ஓய்
என்ன மோர் வித்த?
ஓய், எதுக்கு டாடி?
மோர் வித்து என்ன போட்டுருக்க உள்ள மோர்ல?
ஓய், அப்படி கேளு. இந்த மோர்ல என்னென்ன இருக்கு தெரியுமா?
என்னென்ன போட்டிருக்க?
ஓய், கருவேப்பிலை, மிளகா,
என்னென்ன போட்ட உள்ள? கருவேப்பிள்ளை, மிளகா
மிளகா கருவேப்பிலை போட்டிருக்கேன்.
போட்டிருக்க.
மூணாவது என்ன ஓட்ட?
மூணாவது என்ன போட்டுருக்க சொல்லு.
ரெண்டு அரளி கொட்டையை பிடிச்சி
அப்படி கூட பிடிச்சியா?
அரைச்சு உள்ள ஊற்றிருக்கேன் உங்களை குடிக்கிறதுக்கு.
அரைச்சு எங்க கொடுக்கறதுக்கு?
3 பேரும் குடிச்சிட்டு சாவு குடிச்சு சொல்லி வச்சிருக்கேன்.
அது அக்கா கட்சி நீ நாலு பேரும் குடிங்க.
ஆறு அது நாங்க குடிக்க முடியாது.
அது அக்கா கட்சி நாலு வரும். ஏன் அப்படி திட்டம் போடுறீங்க?
உங்களால கொல்லணும்னா இப்படி ஐடியா முடியாத பார்த்து விட்டு மூணாறுல கேட்டாங்க.
பார்த்து பட்டா மூணாறுல கேட்டாங்க.
மாட்டமிட்டு சொன்னதுக்கு மறுபரிசம் கேட்டாங்க.
பார்த்த மேல சொன்னதுக்கு மறுபரிசம் கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க, இந்த கேள்வியை கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க கேவியத்தான் கேட்டாங்க.
மாட்டமிட்டு சொன்னதுக்கு மறுபரிசம் கேட்டாங்க.
மாட்டமே சொன்னதுக்கு மறுபரிசம் கேட்டாங்க.
ஐயாலாக பார்த்து விட்டு கடமனூர்ல கேட்டாங்க.
கையழகா பார்த்துப்பட்டு கட்டமனூர்ல கேட்டாங்க.
ஐயாலாக பார்த்து விட்டு கடமனூர்ல கேட்டாங்க.
கையழகா பார்த்துப்பட்டு கட்டமனூர்ல கேட்டாங்க.
மாட்டமிட்டு சொன்னதுக்கு மறுபரிசம் கேட்டாங்க.
மாட்டமே சொன்னதுக்கு மறுபரிசம் கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க, இந்த கேடியத்தை கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க கேவியத்தான் கேட்டாங்க.
ஏழாக பார்த்துட்டு யாரு கேட்டாங்க?
என்ன சவுண்டு வைங்கண்ணே கீழாக்கே போகுது. எப்படி
கீழாக்கிய போது முதல்ல கிண்ணுன்னு இருந்துச்சு.
எருவு மாடை தூக்கிட்டு வந்து முன்னால தமிழருக்கு ஒரு துண்டை கூட வெளியே கேட்க மாட்டேங்குது.
சேலாக பார்த்து யாரு கேட்டாங்க?
ஒரு குழாவியை கட்டி விட்டுருக்கோம்.